ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மீண்டும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போடு சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ற தலைப்பிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்போடு கூட சம்பந்தப்பட்ட இன்னொரு மனுஷர், ஒரு நபரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, இவர்கள் யார் என்று சொன்னால் யோவான் ஸ்நானனின் தாயாகிய எலிசபெத்து. அன்பானவர்களே, இன்றைக்கு எலிசபெத்தை குறித்து நாம் 2 நாட்கள் தியானிக்க போகிறோம். என்று சொன்னால் எலிசபெத்தினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவர்கள் இருந்த சூழ்நிலையை குறித்தும், இரண்டாவதாக இரண்டாம் நாள் நாளைக்கு நம்ம சித்தமானால் அவர்கள் சொன்ன தீர்க்க தரிசனத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த எலிசபெத்தை குறித்து பரிசுத்த வேதாகமம் எப்படியாக அறிமுகப்படுத்துகிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது லூக்கா 1ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள்ல நாம் வாசிக்கிறோம். சகரியா ஆசாரிய வம்சத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அவனுடைய மனைவி ஆரோனுடைய குமாரத்திகள் ஒருத்தியா இருக்கிறார். ஆரோனுடைய குமாரத்திகள் ஒருத்தி என்று சொன்னால் லேவிய வம்சத்தை சேர்ந்த, ஆசாரிய வம்சத்தை சேர்ந்த ஒரு ஸ்திரீயாய் இந்த எலிசபெத் இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த லேவியர்கள் யார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மற்றவர்களுக்காக பாவ நிவாரண பலிகளை செலுத்தக்கூடியவர்கள், மற்றவர்களுக்காக பரிந்து பேசக்கூடியவர்கள் இந்த லேவியர்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எலிசபெத்து அன்பானவர்களே தன்னுடைய கணவனோடு கூட ஏற்ற, அதாவது அவருக்கு கீழ்ப்படிந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். எனவேதான் அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே பிள்ளைகள் இல்லாவிட்டாலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்ததான புரிந்து கொள்ளுதல் சரியான முறையிலே இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எலிசபெத்து கணவனுக்கு முழுவதுமாக கீழ்ப்படிந்ததான ஒரு ஸ்திரீயா நிச்சயமாக இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அன்பானவர்கள், அவர்கள் இருவரும் வயது சென்றவர்களாக இருக்கிறார்கள். வசனம் அவர்களை குறித்து சாட்சி கொடுக்கிறது. எலிசபெத்தும் அவருடைய கணவனாகிய சகரியாவும் கர்த்தர் இட்ட சகல கட்டளைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் வாழ்ந்தார்களாம். எல்லாவற்றிலேயும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் இந்த எலிசபெத்தை குறித்து அவருடைய கணவனை குறித்தும் சாட்சி கொடுக்கிறது. அன்பானவர்களே, இவர்கள் விரும்பின வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கவில்லை, விரும்பின ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. ஆனாலும் எலிசபெத்து புலம்பினதாக வேதத்திலே நாம் எங்கேயுமே வாசிக்க முடியாது. சில ஸ்திரீகள் பிள்ளை இல்லாத உடனே அவர்கள் கணவனோடு கூட சண்டை பிடிப்பார்கள், புலம்புவார்கள், கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுப்பார்கள். இப்படி சில காரியங்களை அவர்கள் செய்வது உண்டு. ஆனால் எலிசபெத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். எலிசபெத்துடைய கர்ப்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கவில்லை. ஆனாலும் கர்த்தரை அந்த ஸ்திரீ விடவில்லை, வெறுக்கவில்லை, கர்த்தர் மேலே கோபம் வைத்துக் கொள்ளவில்லை. அன்பானவர்களே, எந்த அளவுக்கு ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, எந்த அளவுக்கு கர்த்தர் மீது ஒரு பக்தியுள்ள வாழ்க்கை என்பதை கொஞ்சம் நாம் யோசிச்சு பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த ஸ்திரீ தன்னுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்திருந்தாலும் இவள் கர்த்தரை விட்டுவிடவில்லை, கர்த்தருக்கு முழுவதுமாக கீழ்ப்படிந்தாள். எல்லாவற்றையும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த ஒரு ஸ்திரீயாக இந்த ஸ்திரீயை குறித்து நாம் வாசிக்க முடியும். இப்ப என்ன நடக்குது? எலிசபெத்து மிகுந்த வயது சென்றவளா இருக்கிறார், அவருடைய கணவனும் வயது சென்றவளா இருக்கிறார். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட நேரத்தில் இவருடைய உண்மையும் உத்தமத்தையும் பார்த்து கர்த்தர் இவருடைய கணவனாகிய சகரியாவோடு கூட தேவதூதனை அனுப்பி பேசுகிறார். உன்னுடைய மனைவி கர்ப்பவதியாக போகிறார், உங்களுடைய ஜபங்கள் கேட்கப்பட்டது என்று சொல்லி அன்பானவர்கள் காபிரியேல் தூதன் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். அன்பானவர்கள், அது என்ன நடந்தது என்று சொல்லி நாம் தியானித்து விட்டோம். ஏற்கனவே நாம் சகரியா குறித்து தியானித்திருக்கிறோம். அன்பானவர்களே, அவர் கர்த்தருடைய வார்த்தை விசுவாசியாதனால அவர் ஊமையாய் மாறிவிட்டார் பிள்ளை பிறக்கிற வரைக்கும். அன்பானவர்களே, இவள் கர்ப்பவதி ஆன உடனே என்ன சொல்லுகிறார் என்பதை பாருங்க. கர்த்தர் ஜனங்களுக்குள்ள இருந்த என்னுடைய நிந்தையை இந்த நாட்களிலே நீக்கிவிட்டார். இந்த நாட்களை கர்த்தருடைய நிந்தையை நீக்கிவிட்டார், என் மேலே கர்த்தர் கடாட்சம் வைத்தார் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவள் புரிந்து கொள்ளுகிறாள். கர்ப்பவதி ஆன உடனே இவள் என்ன புரிந்து கொள்ளுகிறாள்? இந்த உலகத்தினுடைய ரட்சகர் வரப்போகிறார், மேசியா வரப்போகிறார். மேசியாவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய, மேசியாவை இந்த உலகத்திற்கு இரட்சகராய் அறிமுகப்படுத்தக்கூடிய, அவருக்கு முன்பாய் நடக்கக்கூடிய ஒரு பிள்ளையை, ஒரு விசேஷமான பிள்ளையை நான் கர்ப்பம் தரிக்க போகிறேன் என்று சொல்லி விசுவாசித்து கர்த்தரை துதித்தாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வெகுமதியை கர்த்தர் அவளுக்கு கொடுக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவருடைய உண்மையான முறுமுறுப்பில்லாத ஒரு வாழ்க்கை. எல்லாம் இருக்கிற நேரத்துல கூட சிலர் முறுமுறுப்பதுண்டு, ஆனால் ஒன்றுமே இல்லாத நேரத்திலையும் கூட இந்த எலிசபெத்து கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்காமல் இருந்தபடியினால்தான் இந்த உலகத்தின் ரட்சகருக்கு வழியை ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு பிள்ளையை கர்த்தர் அந்த எலிசபெத்தினுடைய கர்ப்பத்தில் கொடுத்தார். இப்போ எலிசபெத்துக்கு தெரியும், என்னுடைய வயிற்றில் இருப்பது சாதாரண பிள்ளை அல்ல, இந்த உலகத்தினுடைய ரட்சகராகிய மேசியாவை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமையுள்ள ஒரு தீர்க்கதரிசியை நான் பெற்றெடுக்க போகிறேன் என்று சொல்லி அந்த பெண் உணர்ந்து கொள்ளுகிறாள், கர்த்தரை துதிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எலிசபெத்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். மேசியாவுக்கே வழி ஆயத்தம் பண்ணக்கூடிய, இயேசுவுக்கு வழி ஆயத்தம் பண்ணக்கூடிய ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க கர்த்தர் வேறு யாரையாவது தெரிந்தெடுத்திருக்கலாம். ஆனால் குறிப்பாக எலிசபெத்தை கர்த்தர் தெரிந்தெடுக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கர்த்தரை முறுமுறுக்காத ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்கு விரோதமாய் கோபித்துக் கொள்ளாத ஒரு வாழ்க்கை, அன்பானவர்களே, எதுவுமே இல்லாவிட்டாலும், தன்னுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தரை முறுமுறுக்காத ஒரு வாழ்க்கை இந்த எலிசபெத் வாழ்ந்தது நிமித்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு பிள்ளையை கர்த்தர் எலிசபெத்துடைய கர்ப்பத்தில் கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த எலிசபெத்து மரியாளை பார்த்து சொல்லுகிறாள், என் ஆண்டவருடைய தாயார், என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்துல வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி எலிசபெத்து அன்பானவர்களே மரியாளுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடியதான பிள்ளையை, அந்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய ஆண்டவர் என்று சொல்லி எலிசபெத்து ஏற்றுக்கொள்ளுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எலிசபெத் மூலமாக இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கிற இந்த நாட்களிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? நாம் எல்லாம் கிடைக்கிற பொழுதல்ல, ஒன்றும் இல்லாத நேரத்திலையும் நாம் கர்த்தரை பிடித்துக் கொள்ளுகிற, உறுதியாய் பிடித்துக் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் நம்மையும் ரெண்டு மடங்காக ஆசீர்வதிக்க வல்லவர் என்பதை இந்த எலிசபெத் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு கூட, இயேசு கிறிஸ்துவின் பிறப்போடு கூட சம்பந்தப்பட்ட நபர்களிலே எலிசபெத்தும் ஒரு முக்கியமான ஒரு நபராய் இருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த எலிசபெத்தை போல நாமும் முறுமுறுப்பில்லாத ஒரு வாழ்க்கையை, கர்த்தரோடு கூட நெருங்கின ஒரு ஐக்கியம் உள்ள வாழ்க்கையை நாம் வாழ்வோமா? கர்த்தர் சித்தமானால் நாளைய தினத்துல இந்த எலிசபெத்தினுடைய தீர்க்க தரிசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, எலிசபெத் ஆண்டவரே உம்முடைய பிறப்போடு கூட சம்பந்தப்பட்ட நபர்களிலே ஒரு முக்கியமான நபர் என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே தெரிந்து கொள்ள உதவி செய்து உமக்கு ஸ்தோத்திரம். இந்த எலிசபெத் எல்லாம் இருந்த நேரத்தில் அல்ல, தன் கர்ப்பம் அடைக்கப்பட்ட நேரத்திலையும் ஆண்டவரே உமக்கு முன்பாக உண்மையான ஒரு குற்றமற்ற ஆண்டவரே ஒரு வாழ்க்கை ஆண்டவரே வாழ முடிந்தது என்று சொன்னால் ஆண்டவரே எங்களுக்கும் அந்த கிருபையை தாங்க ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே அப்போ உமக்கு விரோதமாய் முறுமுறுக்காத ஒரு வாழ்க்கையை ஆண்டவரே உம்மை ஆண்டவரே உறுதியாய் பிடித்துக் கொண்டிருக்கிற வாழ்க்கையை நாங்கள் வாழும் பொழுது எங்களையும் ஆண்டவரே நீர் ரெண்டு மடங்காய் ஆசீர்வதிக்க வல்லவர் என்பதை ஆண்டவரே எலிசபெத்தின் வாழ்க்கை மூலமாக நீர் எங்களோடு பேசி நம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுத்து நீ நடத்தும்படியாய் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.